செத்த யானையில தலையை எடுத்து அப்படியே அதுல வரும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொல்லி சொன்னால் நேஷனல் வைல்ட் லைஃப் மியூசியத்துக்கு வந்திருக்கிறேன். இது எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் இலங்கையில் பொலனறுவ டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்குது. இதில் அட்ரஸை பார்த்தீங்கன்னா National Wildlife Museum, Elahera Road, Girithala, Polonnaruwa. இந்த மியூசியத்தில் ஓப்பனிங் ஹவர்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் morning eight thirty to evening four thirty வரை இது திறந்திருக்கும். இந்த மியூசியத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீக் டேஸ் வீக்கெண்டுன்னு சொல்லி எல்லா நாளுமே இந்த மியூசியம் திறந்திருக்கும். ஓகே, இப்போ நாம் இந்த மியூசியத்துக்கு உள்ளே போயிட்டு இந்த டிக்கெட் ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்குது, மற்ற மியூசியத்துக்குள்ளே என்ன எல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஸ்ரீலங்கன் சிட்டிசன் சொன்னால் ஃபுல் டிக்கெட் வந்து நாற்பது ரூபா, ஹாஃப் வந்து இருபது ரூபா. இதே நீங்கள் ஒரு ஃபாரினர்ஸாக இருப்பீங்கன்னு சொல்லி சொன்னால் அடல்ட்டுக்கு வந்து ரெண்டு டாலர் யூஎஸ் டாலர் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அதே நேரம் வந்து சைல்டுக்கு வந்து ஒன் யூஎஸ் டாலர் வந்து டிக்கெட் ப்ரைஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கெட் ப்ரைஸில் எயிட்டீன் பர்சன்டேஜ் வந்து டேக்ஸும் இதில் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நாம் டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்துட்டோம். வந்த உடனே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு இந்த மியூசியம் அதை சுற்றியுள்ள அந்த காடுகளை வச்சு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி ஒன்று செய்திருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மிருகங்கள் எல்லாத்தையுமே அப்படி லைனுக்கு வச்சுருந்தாங்க. இந்த மிருகங்களை வந்து நாம் தொட்டு பார்க்கக்கூடாது. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டில் இறந்த மிருகங்கள தோலையும் அந்த எலும்புகளையும் கொண்டு வந்து அந்த எலும்புகளை வச்சு ஃபில் பண்ணி, அதாவது பஞ்சையும் வச்சு சிலதுக்கு ஃபில் பண்ணியிருக்கிறாங்க. சிலதுக்கு வந்து அந்த பிளாஸ்டர் பாரிஸ் அப்படியான ஒரு மெட்டீரியலான ஒரு கலவையை கொண்டு அதை ஃபில் பண்ணி போட்டு இந்த தோலால் வந்து அந்த மிருகம் மாதிரி செய்திருக்கிறாங்க. நாற்பது ரூபா டிக்கெட்டுக்கு வந்து இது உண்மையிலேயே ஒரு வேர்த்தான மியூசியம். இது இது வந்து மான்கள் ரயிலம். இதில் மான், ஜானை, இதுகள் எல்லாமே வந்து செத்த ஜானையிற இந்த தோள்களை எடுத்து, ஓ இது வந்து ஜானையிற எலும்பு.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஊர்ந்து திரிகிற மிருகங்கள்ற, அதாவது பாம்பு அப்படியான விலங்குகள்ற எலும்பு கூடுகளை இதில் காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அனகொண்டாட இந்த தலையும் வச்சிருக்கிறாங்க பாருங்க, இதில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி.
ஜானியோட தந்தம், செத்த ஜானியோட தலையிலிருந்து அப்படியே தந்தத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓ, செத்த ஜானியோட தந்தம் ஒன்று வச்சுக்கிறேன். முதலையிற சைஸை பாருங்களேன். ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு முப்பது அடி இருக்கும் என்ன. ஓ, பாருங்க, ஆக்கள் நிற்கிற ஆக்களோட பாருங்க இதில் சைஸை தெரியுது. ஓ, இதில் ஆமாம் கரடி, டால்ஃபின், வண்ணாத்தி பூச்சிகள் இனம் வச்சிருக்கிறாங்க.
இதை பாருங்க, ஒரு சிறுத்தை புலியை வந்து ஒரு சைட் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணியும் ஒரு சைட்டை வந்து ஃபில் பண்ணாமலும் உள்ளே பார்க்கக்கூடிய மாதிரி வச்சிருக்கிறாங்க.
இது வந்து கருஞ்சிறுத்தை இலங்கையில இல்லை ஏசியாவிலையும் வந்து அழிந்து வர்ற ஒரு சிறுத்தை இனம்.
பாருங்க எப்படி இருக்கு.
இது வந்து இந்த கடலுக்கு அடியில் இருக்கிற பவளப்பாறைகளை வச்சுருக்கிறாங்க.
இது வந்து கடல், கடலில் இருக்கிற சின்ன சின்ன உயிரினங்கள். ரெடி. இதுகள்லாம் இந்த பிராணிகளோட தோல் வச்சிருக்கிறாங்க. ஜானியோட தோல்,
மான்ற தோல். மியூசியத்துக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் மரம் தான் இருக்கும். ஏன்னா இது ஒரு கிட்டத்தட்ட அந்த காட்டுக்குள்ளே தான் வந்து இந்த மியூசியம் இருக்குது.
இதுதான் வந்து கருங்காலி மரம். நம்ம கருங்காலியில் அந்த தாயத்து இந்த ருத்ராத்து முதலெல்லாம் செய்திருக்கிறேன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்போ தான் இந்த மரத்தை முதல் முறை பார்க்குறேன். உங்களுக்கு கருங்காலி மரம் தெரிஞ்சிருந்தால் சொல்லுங்கள். இது வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் இதுக்குள்ள தான் இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.